அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் திரு வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஒன்பதாவது பாடல். பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் என்னும் திருவடி புகழ்ச்சி ஒன்பதாவது பாடல். இந்த ஒன்பதாவது பாடலுக்கு வள்ளல் பெருமான் அவர்களுடைய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பரவிவோனம் வெளியே நிரம்பிய ஆகாசம், கடவுள் பேர் அருளாக கொள்வார். மனிதனின் உடல் வெளி நிறைந்தது ஆகாயம் இருத்தலின் இவ்வுடம்பு காயம் எனப்படும். கடவுள் பரமாகாச வடிவினர் என்பதும் பொருத்தமே. வெளி நிறை ஆகாசத்தில் விளங்கி கொண்டிருப்பது ஓம். இது வி என்னும் அருள் உண்மையை அகத்தும் அம் என்னும் ஒளி வண்ணத்தை புறத்தும் கொண்டதாய் கூடி வி ஓம் அம் விபோமம் என்றாகி உள்ளதாம். இதனால் நம் பெரான் பேருருவம் பரவியோமமாக குறிக்கப்படுகின்றது. பரன்னா சத்தியமாகிய பறையை விமோம ரூபிணி என்கின்றனர். பரம ஜோதிமயம், அந்த கடவுளினுடைய பிறவா யாக்கை பேருருவம் ஜோதிமயம் என்பது உண்மையா. இந்த ஜோதி உலகறிய எந்த ஒளி போலும் அல்லாது தோற்றதாய் என்னும் பூரணமாய் நிரம்பிக் கொண்டு அகல் வான் வெளியிலே கோடிக்கணக்கான ஜோதி கோலங்களை தோற்றுவித்து விலங்கை செய்து கொண்டு இருக்கின்றதாம். இதனால் ஆண்டவரினுடைய பரம ஜோதிமயமான பேருருவம் கருதுவதற்கு ஆகதாம். விபூலம் புறத்திலே நிறைவுடையதாய் இருப்பதும் அகத்தில் புலன் என்னும் அறிவுக்கு அறிவாய் இருந்து உணர்த்து.